Hey guys, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த Toyota Hiace Dolphin L H one one three model இந்த வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு மாடல், அப்புறம் இந்த வேனில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குது, இதுக்கு லாஸ்ட்டு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க என்று சொல்லிடலாம் ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு கிளியராக இந்த வீடியோவில் சொல்லித்தரேன். வீடியோ லாஸ்ட் வரையும் பாருங்கள். இந்த வேண்டை ப்ரைஸ் சொல்லுவேன். அதோட இந்த வேனை விற்பனை செய்கிற இருக்கிறவர் அவர்கிட்ட கண்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் உங்களுக்கு சொல்கிறேன். கமெண்ட் பண்ணால் உங்களுக்கு கண்டாக்ட் நம்பரும் தாரேன். இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்கள் இப்போ நாங்கள் போகலாம் வாங்க. Welcome back to my channel. இப்போ நீங்கள் பார்க்குறது கரெக்டாக என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin L H one one three நூற்றி பதிமூன்று, இதுதான் இதோட மாடல். என்ன சில பேருக்கு இந்த மாடல் கடைசி நம்பரை சொன்னாவே சரி, அவங்க அந்த இன்ஜின் டைப் என்ன இருக்கும், உள்ளே எத்தனை சீட்ஸ் இருக்கும், என்னென்ன வசதிகள் இருக்கும்னு சொல்லி இந்த வேனை பற்றி அதிகமாக தெரிஞ்சவங்களுக்கு நம்பர் சொன்னாவே ஓகே. இது லாங் மாடலாக ஷார்ட் மாடலாக அண்டு கேட்டிங்கன்னு சொன்னால் இது ஒரு long model van. Adjustable seats இருக்குது. அதுவும் கேடிஹெச்சிட அட்ஜஸ்டபிள் சீட்ஸ் போட்டுக்கிறாங்க. நீங்கள் இதில் ஃபோட்டோ பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு கேடிஹெச்சில் சீட்ஸ் இருக்குது. அதுவும் அசைக்கக்கூடிய வகையிலான சீட்ஸ் வசதி இதில் இருக்குது. அப்புறம் இந்த ஹயஸ் ஒரிஜினல் பாடி வளத்தோட அப்படியே நிற்கிது. எந்த விதமான பார்ட்ஸுமே மாற்றப்படாமல் பாடி அப்படியே ஒரிஜினலாக இருக்குது. ஒரிஜினல் பீலி இதில் இருக்கிற பீலி ஒரிஜினலாகவே வந்த பீலி அப்படியே இருக்குது. என்ன சொன்னால் அதிகமானவங்க எதுவும் சம்திங் ஆக்ஷன் ஆனால் கொண்டா வழியை பார்ட்ஸ் எடுத்து மாற்றினா ஒரு சின்ன நம்மளோட ஒரிஜினலாக வந்த பார்ட்ஸுக்கும் நம்ம வெளியே எடுக்கிற எடுத்து எடுத்து மாற்றுற பார்ட்ஸுக்கும் வித்தியாசம் இருக்குதுன்னு சொன்னால் அதுவே கொஞ்சம் நம்ம வாகனத்தை டவுன் ஆகிக்கிறோம். வழி பார்ட்ஸுகள் ஒரிஜினல் பார்ட்ஸுகளுக்கு எப்பயுமே ஒரு மாதிரியாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இதில் பவர் ஷட்டர் மாடல் இதில் இருக்குது. அப்புறம் நாலு டோர் வசதி இதில் இருக்குது. ஃபோர் டோர் வசதி இதில் இருக்குது. மாடல் இது எத்தனாம் ஆண்டு மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு model, nineteen ninety five model இந்த வேன். ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். இந்த வேனுக்கு இந்த வேனை விற்பனை செய்கிற சொல்ல ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பதுனாயிரம், sixty nine lakhs fifty thousand இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். இது ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை, this is not a fix price, genuine buyers. உண்மையாகவே நீங்கள் இப்படி வாகனம் தேடி கொண்டிருக்கிறீங்க, இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இந்த வேனை விற்பனை செய்கிற ஓனர்கிட்ட நம்பர் தாரேன். நீங்கள் நேரடியாக கால் பண்ணி இந்த அவர் சொன்ன அறுபத்தொம்பது லட்சத்தி ஐம்பதாயிரத்துலேருந்து குறைய கேட்குன்னு சொன்னால் நீங்கள் அவர்கிட்ட கேட்டு பார்க்கலாம். மற்றபடி நான் ஜஸ்ட் ஒரு ஒன் வீக் முன்னாடி வீடியோ போட்டிருப்பேன். புதிய வாகனங்கள் இறக்குமதி ஆக போகுது. அது போக்குவரத்து மற்றும் சுற்றுலாத்துறைக்கு இறக்குமதி ஆகுது. தனியாருக்கு கட்டாயம் அடுத்த வருஷம் நடுப்பகுதி என்ற காலாண்டு பகுதியில் அடுத்த வருஷம் தனியாருக்கு புதிய வாகனங்கள் இறக்குமதியாக தயாராக இருக்குது. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னால் இப்போ ஒருக்கா லைக் பண்ணிவிடுங்க.